கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 25ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. வசனத்தை கர்த்தர் சொல்லும்போது கர்த்தருக்கு பயப்படுவதற்கு கர்த்தருடைய வழிகளை போதிப்பார். அதாவது நம்ம வாழ்க்கையில இப்போ சில பக்கம் ஒரு வேலையா இருக்கலாம், இந்த வேலைக்கு போகணுமா அந்த வேலைக்கு போகணுமா அப்படின்னா எது கர்த்தர் தெரிந்து கொள்ளும் வேலை? அதான் கர்த்தர் வந்து யாருக்கு அவருக்கு பயப்படுவங்களும் வெளிப்படுத்துவார். அவர் வெளிப்படுத்தினாலும் நம்மளா ஏதாவது போவோம், அங்கே சம்பளம் கூட கிடைக்கிற எது பண்ணாலுமே கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு நிறைவு இருக்காது. ஆனால் கர்த்தர் சித்தத்தோடு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கண்டிப்பாக யோசேப்பை போல நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க, சாட்சியாக வாழ்வீங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில அது யாருக்கு கர்த்தர் வெளிப்படுத்துவாராம்? கர்த்தர் பயப்படுவதான் வெளிப்படுத்துவாராம். நீங்க ஆண்டவரே இந்த வீடு வாங்கலாமா, இந்த காரியம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அதை செய், இல்லை வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அனுபவம் யாருக்கு வரும்னா கர்த்தருக்கு பயப்படுவோம் அந்த அனுபவம் வரும்னு சொல்றாங்க. ஸோ நம்மளும் நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நம்மளுடைய துணிகத்துல போயிருக்கலாம், சில காரியங்கள் வந்து நம்மளா முடிவெடுத்து போயிருக்கலாம், வேலை காரியங்களோ எந்த தனிப்பட்ட காரியங்களோ நம்ம ஒரு கர்த்தருடைய வழி எதுன்னு தெரியாம நமக்கு கண்ணில் தோன்ற வழிக்கு போயிருக்கலாம். அது மொத்தம் வாழ்க்கை அநேக குறைகள், துக்கங்கள், வேதனைப்பட்டிருக்கலாம். இல்லை கர்த்தர் வெளிப்படுத்தியிருப்பார், சொல்லியிருப்பார், வழியை சொல்லியிருப்பாரு. ஆனாலும் நீங்க வந்து தவறான வழிக்கு, கர்த்தர் தெரிந்து கொள்ளாத வழிக்கு போயிருக்கலாம். அப்படி இருந்தாலும் ஒரு விஷயம் கர்த்தர் மன்னிப்பு கேட்போம். இந்த மெசேஜ் ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே ஏதாவது நம்முடைய சூழ்நிலையினால வழியை நம்மளா வழி சூஸ் பண்ணி போயிருப்போம். இல்லை நெருக்கத்தினால, பொருளாதார ஏதோ ஒரு சுச்சுவேஷனால நம்ம ஒரு பொருளாதார ஒரு வழி தெரிஞ்சுட்டு போயிருப்போம். எந்த காரியத்தை வீட்டில் ஒரு தனிப்பட்ட காரியங்களோ வேலை காரியங்களோ எந்த ஒரு காரியத்திலுமே குடும்ப காரியங்களையோ எல்லாவற்றிலுமே இன்னைக்கு நம்ம கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். இனி உள்ள ஒரு அந்த மறுபடியும் அவர் தெரிந்து கொள்ள வழிக்கு உங்களோடு கூட சேர்க்க சேர்க்க தேவன் கிருபை செய்வாராக. மற்றபடி எல்லாம் மன்னிப்பு கேட்போம். இனி ஒவ்வொரு காரியங்களையும் சிறிய காரியமோ பெரிய காரியமோ எல்லா காரியத்திலுமே நம்ம கர்த்தருடைய வழி என்ன அதை நம்ம கேட்டு செய்வோம். கண்டிப்பாக கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பார். ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம். இந்த எல்லா காரியத்திலுமே ஒரு கர்த்தர் தெரிந்து கொள்ள வழிக்கு வருவோம். அதை வந்து எங்கேயோ மீறி போயிருந்தோம்னா இன்னைக்கு அந்த சரியான பாதைக்கு வருவோம். இனி எல்லா காரியங்களும் கர்த்தருடைய வழி நடப்போம். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவோம், அநேக ஆயத்தப்படுத்துவோம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.